வணக்கம் மக்களே! 2025 டிசம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு தெலுங்கானாவில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா, ரமேஷ் அப்படின்றவர் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அவரோட மனைவி வந்து ஒரு பிரைவேட் ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க. இவங்களுக்கு 3 பசங்க. இவங்களோட லைஃப் நல்லா போயிட்டுருக்கு. ஒரு நாள் வேலை விட்டு வந்த ரமேஷ் என்ன பண்ண, சாப்பிட்டு தூங்கினவர் வந்து பார்த்தீங்கன்னா, காலையில் ஒய்ஃப் எழுப்புறாங்க, எழுந்திருக்கல. என்னாச்சு இவர் எழுந்திருக்காம இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உலுக்கி பார்க்குறாங்க. அப்போ எழுந்திருக்கல, அசைவு இல்லாமல் படுத்திருக்காரு. சரி, பக்கத்து வீட்டில் இருக்க லேடியை வந்து கூப்பிட்டு, எங்கள் வீட்டுக்காரர் இப்படி படுத்திருக்காரு என்னென்னு பாருங்கன்னு அவங்களும் பார்த்துட்டு, என்ன உடம்பு இவ்வளோ கூலிங்காக இருக்குது, என்னாச்சு தெரியலன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. அவர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு, இல்லைங்க அவர் நைட்டே இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரமேஷ்க்கு ஏற்கனவே 2 தடவை அட்டாக் வந்திருக்கு. ஸோ இப்போயும் வந்து நைட்டு அட்டாக் வந்து தான் இறந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாங்க, அடக்கம் பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. இந்த நேரத்தில் வந்து இந்த பக்கத்து வீட்டு லேடி வந்து என்ன பண்ணாங்க, இவரை பார்த்தாங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க, இவர் அடக்கம் பண்ணுறதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கையில் அவர் ஃபோட்டோ எடுத்து வந்து அவங்க வீட்டுக்காரர் வெளிநாட்டில் இருக்காரு அனுப்பிச்சி விட்றாரு. இப்படி நம்ம பக்கத்து வீட்டிலேருந்து ரமேஷ் இப்படி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டுட்டு கடைசிக்கு இங்கே வந்து இவர் அடக்கம் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டாங்க. ஒரு 2-3 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரர் வந்துட்டு வீட்டுக்கு வர்றாரு, ரமேஷோட வீட்டுக்கு வந்து அவங்க ஒய்ஃபை பார்த்துட்டு சொல்கிறாரு, எங்க வந்துட்டு இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க உங்கள் வீட்டுக்கார் வந்து அவர் வந்து இயற்கை மரணம் இல்லை, அவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்காங்களா அவங்க கொடுத்துருக்காங்க. அதனால நாங்கள் புதைச்ச வந்து பாடியை திரும்ப தோண்டி எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண போகிறோம் அப்படின்னு. அப்போ அவங்க சொல்லி, இல்லை எங்கள் வீட்டுக்காரர் வந்து இயற்கையாக தான் இறந்தாருன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க மாமனார் இருக்கார், அவர் சொல்கிறாங்க, எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறது வேற யாரும் இல்லை, என்னோட 2வது பையன் தான், அவரோட மனைவி தான் இங்கே இருக்குது, பையன் வந்து அவன் வந்து வெளிநாட்டில் இருக்கிறான், அவன் அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனால அப்படி சொல்கிறாங்க, இல்லை இவனுக்கு ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் இருந்தது, இப்போயும் அதில் தான் இறந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. இல்லைங்க அவர் ஸ்ட்ராங்காக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் அதை வந்து ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்கார் என்ன பண்ணுறாரு, லீகலாக என்ன ப்ரொசீஜரோ அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி பாடியை வெளியில் எடுத்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புகிறாங்க. அங்கே அனுப்பையில் பார்த்தா அப்படி பார்த்தா இவர் வந்து கழுத்து நெரிக்கப்பட்டு தான் கொலை செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வருது. ஏன்னா இங்கே வெளிநாட்டுக்கு வந்து அனுப்பிச்சாங்கள ஃபோட்டோ, அதில் பார்த்தீங்கன்னா அவர் எப்படி கண்டுபிடிச்சிருப்பாருன்னா, அவரோட கழுத்தில் வந்து வந்து கயிறை வச்சு இல்லை ஏதோ துணியை வச்சு இருக்கிற மாதிரி வந்து ஒரு தழும்பு இருக்கிற மாதிரி பார்த்துருப்பாரு. அதை பார்த்து தான் அவர் டவுட்டு வந்து அவங்க ஒய்ஃபை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஸ்டெப் எடுக்க சொல்லியிருப்பார். ஆக்சுவலாக பார்த்தா பக்கத்து வீட்டுக்கார லேடி வந்து இவர் இறந்த ரமேஷோட தம்பி ஒய்ஃபாக தான் இருப்பாங்க. போலீஸ்காரங்க வந்து அவங்களோட விசாரணையை மேற்கொள்கிறாங்க. அப்படியே அவங்க விசாரணை மேற்கொள்ளையில பார்த்தா ரமேஷ் இறந்த அன்னைக்கு அந்த இடத்துல வந்து யாராவது கால்ஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத அவர் செக் பண்ணி பார்க்கல. ரமேஷ் யாருக்கு பேசுகிற மாதிரி தெரியல. அவங்க ஒய்ஃப் மட்டும் 11 மணிக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்காங்க, நைட்டு 1 மணிக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அப்படி ஃபோன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் படி பார்த்தா இவர் வந்து 1 to 3 தான் வந்து இவர் வந்து கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. ஸோ அப்போ இவங்க ஒய்ஃப் மேலே சந்தேகம் வந்து போலீஸ் வந்து அவங்கள வந்து கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கல அப்போதாங்க உண்மை தெரிய வருது. இந்த அம்மா ஸ்கூலுக்கு வேலைக்கு போகிறாங்களா, வேலைக்கு போகிற இடத்துல அங்கே கூட ஒர்க் பண்ண பிடி சார் கூட இந்த அம்மாவுக்கு பழக்கம். பழக்கம்னா அந்த பையன் கல்யாணமாக 10 வயசு இந்த அம்மாவோட சின்ன பையன். இந்த இவர் கூட பழக்கமாயிருக்கு இந்த அம்மாவுக்கு. பழக்கமாகி தான் இவங்க 2 பேரும் பிளான் பண்ணி தான் இவரை வந்துட்டு கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடியே ஒரு நாள் இவர் இந்த அம்மா லீவில் இருந்திருக்கு, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, ரமேஷ் ஸ்கூலுக்கு போயிட்டாரு. அந்த நேரம் வந்து இந்த பையன் வீட்டுக்கு வந்திருக்கான். 2 பேரும் அப்படி இப்படி இருந்திருக்காங்க. இதை வந்து ரமேஷ் அன்னைக்குன்னு திடீர்னு வந்தவர் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அப்படின்னு என்ன பண்ணாரு, 2 பேரையும் வார்ன் பண்ணி அனுப்பிச்சி விட்ருக்காரு. இந்த பொம்பளையும் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாரு. சரி வீடு இதோட இது பண்ணிக்கோ அப்படின்னு. அப்படி இருந்து இது கேட்காம இவ்வளோ வேலை பார்த்துருக்கு. அன்னைக்கு நைட் அவரை இவர் சாப்பிட்டுட்டு தூங்குறப்ப இவரோட சாப்பாட்டில் தூக்கு மாத்திரையை போட்டு இவரை தூங்க வச்சுட்டு அவனை வர சொல்லி அவன் கூட அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து 2 பேரும் சேர்ந்து இவரை துணியை வச்சு கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இவர் இறந்துட்டாருன்னா இவர் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறாருல, ரெண்டாவது இன்சூரன்ஸ் வேறு போட்டிருக்காரு 2.25 கோடியா. ரமேஷ் அவர் உயிரோடு இருக்கும்போது பொண்டாட்டி இப்படி தப்பு பண்ணி இருந்தாலும் சரி அவளை மன்னிச்சு அவளை நல்லபடியாக தான் பார்த்துருக்காரு. தேவைகள் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அவர் வாங்கி கொடுத்து தான் இருந்திருக்காரு. எல்லாமே நல்லபடியாக பார்த்துருந்தோம். இந்த பொம்பளை தான் வந்து இவ்வளோ கொழுப்பேறி இவ்வளோ வேலை பார்த்துருக்கு. ரமேஷோட மனைவி சௌமியா, அவ கூட வேலை பார்த்த பிடி சாரு, மற்ற இவங்களுக்கு உதவி செஞ்ச ஒரு 5 பேர், மொத்தம் 7 பேர் வந்து போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறாங்க. கோர்ட்டில் இன்னும் வந்து தீர்ப்பு வெளியாக வரல. என்னதான் குற்றவாளி வந்து தடயத்தை மறைக்க நினைச்சாலும் ஏதாவது ஒரு தடயத்தை விட்டுட்டு போவாங்க அப்படின்றது இந்த விஷயத்துல உண்மையா இருக்குங்க. நன்றி மக்களே. இது போன்ற சில உண்மை சம்பவங்களை நம்ம பார்க்கலாம் மக்களே. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.